புதுச்சேரி மரப்பாலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நேதா நகர், எம்ஜிஆர் நகர், ரமணர் நகர், சிவா விஷ்ணு நகர், ஜெயமூர்த்தி ராஜா நகர், engineers colony, Ansari Duraisamy Nagar, Jayam Nagar, BSc வங்கி காலனி, அண்ணாமலையார் வீதி, கலைவாணி வீதி, 100 அடி ரோடு, விஜயலட்சுமி நகர், ஜான்சி நகர், சித்தானந்தா நகர், ராகவேந்திரா நகர், வாசன் நகர், பாவாணர் நகர், பூமியான்பேட் குடியிருப்பு, முனுசாமி பிள்ளை நகர், விக்டோரியா நகர், விவேகானந்தா நகர், எல்லைப்பிள்ளை சாவடி, மோகன் நகர், தந்தை பெரியார் நகர், வேல் முருகன் நகர், ஆனந்தா ரங்கப்பிள்ளை நகர், ஞானப்பிரகாசம் நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது.